பொறுமையும் நிதானமும் மிகுந்த கும்பம் ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் குருஜியின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். பார்ப்பதற்கு பலாப்பழம் போல் இருப்பார்கள், பழகினால்தான் அந்த சுளையில் உள்ள சுவை போல் தெரியும். இந்த கும்ப ராசிக்காரர்கள் சிறுவயதில் செய்யாத வேலையே இல்லை. தன் குடும்பத்திற்காக எந்த கஷ்டமான வேலையும் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் தைரியமானவர்கள் தான். ஆனால் இவர்கள் மனதில் ஏதோ ஒரு கற்கள் இருந்து கொண்டே இருக்கும். இது கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு காலத்துக்கும் புரியாத புதிராக இருக்கும். இந்த பயத்திலிருந்து வெளியே வரலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த பயம் காலத்துக்கும் தொற்றிக்கொள்ளும். இந்த பயமே கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில் மைனஸாக அமையும். கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், கோயில் குளத்திற்கு தான தர்மம் செய்யக்கூடியவர்கள், எங்கும் எதிலும் ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார்கள். ஸ்ட்ரிக்டாக இருப்பதே வாழ்வில் பெரும் பகுதி மகிழ்ச்சியை குறைத்துவிடும். இவர்கள் அரசாங்க அதிகாரியாக வந்தால் அடிக்கடி டிரான்ஸ்பர் ஆவார்கள். இவர்கள் முடிவெடுத்து விட்டால் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். மனதில் ஒரு விதமான பயம் இருந்தாலும் வெளியில் போல்டாக இருப்பார்கள். கும்ப ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எண்பது சதவீதம் பேர் நேர்மையாக இருப்பார்கள். முப்பத்தி ஒரு வயது வரை கடுமையாக உழைத்து நாற்பது வயது வரும் தக்க வைத்துக் கொள்வார்கள். நாற்பது வயதுக்கு மேல் ஐம்பது வயதுக்குள் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவார்கள். இவர்கள் ரிட்டையர் ஆன பிறகுதான் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய நிலைமையை கடவுளே கொடுப்பார். அதனாலேயே ஐம்பது சதவீதம் பேருக்கு இரு தாரங்கள் அமையும். தன்னுடைய வாலிப பருவத்தில் மற்றவர்கள் செய்ய முடியாத வேலையை கூட தன் திறமையாலும் பொறுமையாலும் செய்து முடிப்பார். தன் வாழ்வில் எவ்வளவுதான் உயர்ந்தாலும் தன் பழைய நிலைமையை மறக்காத உன்னத மனிதர்கள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் அக்டோபர் மாதத்திற்கு மேல் குரு பகவான் மிக நல்ல யோகத்தை கொடுப்பார். உங்கள் குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் ரிஷபத்தில் இருப்பதால் மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலம் இது. யார் வீட்டிலெல்லாம் பர்னிச்சர் இல்லையோ பர்னிச்சர் வாங்கும் யோகம் அமையும். பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் தரையில் தான் படுக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் சோபா, பர்னிச்சர்ஸ், பெட் இவைகளை வாங்குவார்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தை நம்பும் அளவிற்கு ஜோதிடத்தை நம்ப மாட்டார்கள். ஆனால் மாந்திரிகத்தை நம்பி மந்திரவாதிகளால் மோசமடைவார்கள். பல விரக்திக்கு பிறகுதான் ஜோதிடத்தையே பார்ப்பார்கள். எப்பொழுது மாந்திரிகம் பொய்யானது, ஜோதிடம் உண்மையானது என்று உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் வாழ்வில் உயர்வார்கள். இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் மாந்திரிகம் சூழக்கூடும். அதை உதறி தள்ளிவிட்டு ஆன்மீகத்தில் வந்துவிட்டால் ஜெயித்து விடுவார்கள். பெரும்பாலும் துறவிகள் இந்த கும்பராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். அதீத திறமை கொண்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் துறவிகள் எல்லாம் இந்த கும்பராசி லக்னத்தில் தான் பிறந்திருப்பார்கள். உண்மைக்கு உயிர் கொடுக்கும் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க இறைவனுடன் வேண்டுகிறேன். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.